Popular Tamil News YouTube channel வெற்றிகரமாக இரண்டு ஆண்டுகளை முடித்து மூன்றாம் ஆண்டிலே அடிவெடுத்து வைக்கிறது. இந்த வெற்றிகரமான சேனலுக்கு எனது தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இந்த சேனல் தமிழ் அதாவது உழவர் பெருமக்களுடைய பிரச்சனைகளையும் அதேபோல் அரசியல் பிரச்சனைகளை மிக துணிவோடும் தெளிவோடும் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தருமபுரி மாவட்டத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவை இந்த மக்கள் மத்தியிலே எடுத்து வைப்பதோடு, பொதுவாக தமிழ் மொழி கலாச்சாரம், அந்த பொது மேடைகள், மாமன்ற கூட்டங்கள், பட்டிமன்றங்கள் இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே, குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மத்தியிலே சென்று அடைவதற்குண்டான ஒரு எளிய சேனலாக, மக்கள் சேனலாக இன்றைக்கு popular tamil news சேனலானது மக்கள் மத்தியிலே வெற்றி நடை போடுகிறது. இது இனிமேலும் வெற்றிகரமாக மேலும் மேலும் வளர, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து வைக்கக்கூடிய, குறிப்பாக விவசாய பிரச்சனைகளை இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு, அதாவது அரசாங்க கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சேனலாக மேன்மேலும் இது வளர வேண்டும், மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பிலே popular tamil news சேனலுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.